Hi dear students, இந்த வீடியோவில் ஒரு புள்ளி மின்துகளால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் காண்பதற்கான கோவையை பெறுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து ஒரு 3 மார்க் கேள்வி தான். ஆனால் கூட ஒரு 5 மார்க் கொஸ்டினை எப்படி பிரேக்கப் பண்ணி கேட்கலாம் அப்படின்னா, முதல்ல மின்னழுத்தம் வரையறு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு புள்ளி மின்துகளால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் காண்பதற்கான கோவையை பெறுக அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் முதல்ல வந்து ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த கொஸ்டினுக்கு போவோம். பொதுவாக மின்னழுத்தம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, செய்யப்பட்ட வேலை அப்படின்னு சொல்லுவோம். என்ன செய்யப்பட்ட வேலை? இப்போ இந்த இடத்துல ஒரு சார்ஜ் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது. இதில் தான் நம்ம ஆரம்பிச்சிருப்போம். இந்த பாசிட்டிவ் சார்ஜை சுற்றிலும் மின்புலம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மின்புலத்தில் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டு பி, இந்த பாயிண்ட்டு பி வந்து ஒரு ஆர் தொலைவில் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இன்னும் ஒரு சார்ஜு இதே மின்புலத்தில் எங்கே வைக்கிறோம் அப்படின்னா ஆறுங்கிற பாயிண்டில் வைக்கிறோம். ஆறுங்கிற பாயிண்டில் வைக்கிறோம். சப்போஸ் இது ஒரு டெஸ்ட் சார்ஜ்னு வச்சுங்க, கியூ டேஷ்னு வச்சுங்க. இந்த கியூ டேஷுக்கும் கியூக்கும் நடுவில் என்ன விசை இருக்கும் அப்படின்னா நிலைமின்னியல் விரட்டு விசை இருக்கும். அந்த விரட்டு விசைக்கு எதிராக இந்த கியூ டேஷுங்கிற மின்துகளை எங்கே கொண்டு வரோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த டைரக்ஷனில் ஆர்லேருந்து நேர்கோட்டில். ஏன்னா இது வந்து ஆற்றல் மாற்றா விசை அப்படின்னா படிச்சிருப்போம். ஏன்னா கூலும் விசைங்கிறது ஈர்ப்பியல் விசை மாதிரி ஆற்றல் மாற்றா விசை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதனால் பாதையை சார்ந்திருக்காது, எப்படி வேணாலும் நீங்கள் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரும் பொழுது அதாவது தொடக்க மற்றும் இறுதி புள்ளிகளை சார்ந்ததுன்னு படிச்சிருப்போம், 11th இதை சொல்லியிருக்கோம். இப்போ ஆர்லேருந்து பிக்கு கொண்டு வருவதற்கு நமக்கு இந்த மின்புல எதிர்ப்பு விசைக்கு, அதாவது விரட்டு விசைக்கு எதிரான ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். ஏற்கனவே கூலும் விசைங்கிறது இங்கே செயல்படுது. கூலும் விசை வந்து எஃப் கூலும். அப்போ எஃப் கூலும்க்கு எதிராக ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ மைனஸ் எஃப் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மின் துகள் கியூ டேஷை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஆர்லேருந்து பிக்கு கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வருவதற்கு நாம் செய்யக்கூடிய வேலை தான் அந்த W is equal to integral என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா மைனஸ் போட்டிருப்போம், minus F external vector dot dr வெக்டர்னு கொடுத்துருப்போம். இந்த செய்யப்பட்ட வேலை தான், அதாவது ஆர்லேருந்து பிக்கு கொண்டு வருவதற்கு செய்யக்கூடிய வேலை. இந்த வேலை தான் அங்கே என்னவா மாறுது அப்படின்னா மின்னழுத்த ஆற்றலாக மாறுகிறது, நிலை மின்னழுத்த ஆற்றலாக மாறுகிறது. அதாவது டெல்டா you is equal to படிச்சிருப்பீங்க, யூபி மைனஸ் you are அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது யூபி கிடையாது, அது upsilon P upsilon R. So upsilon P minus upsilon R நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக யூபி மைனஸ் யூஆர்னு படிக்கிறோம். ஓகே, அது தப்பு கிடையாது. அப்போ இதோடைய மதிப்பை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், ஒரு மின்புலத்தில் வைக்கப்பட்ட ஒரு மின்துகளானது எவ்வளவு விசையை உணரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது வந்து Q prime E. So இங்கே இந்த மின்புலத்தில் இந்த Q prime சார்ஜை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உணரக்கூடிய விசை என்னவாக இருக்க போகுது? Q prime E வெக்டராக இருக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இதில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா, ஆர்லேருந்து நீங்கள் பிக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா மைனஸ் உங்களுக்கு எஃப் எக்ஸ்டர்னலுங்கிறது என்ன கிடைக்கும்? Q prime, இங்கே ஒரு மைனஸ் போட்டுருவீங்க, Q prime E vector எவ்வளவு தொலைவு கொண்டு வருவீங்கன்னா dr vector அப்படிங்கிற தொலைவு கொண்டு வருவீங்க. சரியா? ஸோ அப்போ என்ன கிடைக்குது? Minus into minus plus E vector dot dr vector, இந்த side delta U divided by Q prime அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த ஓரலகு நேர்மின்னூட்டத்தை நகர்த்த செய்யப்படுகின்ற வேலை தான் ஒரு புள்ளியில் மின்புலம் மின்னழுத்தமாக கருதப்படுகிறது. அதாவது நம்ம இப்போ ஆர்லேருந்து எங்கே கொண்டு வந்துட்டோம்? பிக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ நம்ம மைனஸ் எஃப் எக்ஸ்டர்னல் போடுறதுனால மின்புல விசைக்கு எதிராக ஒரு வேலை செய்கிறோம். ஸோ மைனஸ் எஃப் எக்ஸ்டர்னல் அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். இப்போ மைனஸ் எஃப் எக்ஸ்டர்னல் போடுறதுனால இந்த மைனஸ் வந்து தேவையில்லை. அதனால் இந்த ஃபார்முலா என்ன வந்துடும்? மைனஸ் வந்துடும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு என்னது, பிங்கிற பாயிண்டில் நமக்கு விபி மைனஸ் விஆராக கிடைக்குது. அதாவது டெல்டா வியாக கிடைக்குது. எப்போன்னா ஒரு சார்ஜை வந்து ஆர்லேருந்து பிக்கு கொண்டு வருவதற்கு செய்யக்கூடிய வேலை இந்த இ வெக்டர் டாட் டிஆர் வெக்டருங்கிறது என்னவா கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மின்னழுத்த வேறுபாடாக கிடைக்குது. சரி, அப்போ இந்த புள்ளியில் மின்னழுத்தம் கண்டுபிடிக்கிறேன்னா இந்த சார்ஜை எங்கேருந்து கொண்டு வரணும்னா இன்ஃபினிட்லேருந்து இந்த சார்ஜை வந்து இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்போ லோயர் லிமிட் என்னவாயிருது? லோயர் லிமிட் வந்து இன்ஃபினிட்டியாக இருக்குது, அப்பர் லிமிட் வந்து ஆறாக இருக்குது. அப்போ ஹையர் டிஸ்டன்ஸில் நமக்கு மின்னழுத்தம் வந்து ஜீரோன்னு சொல்லிடுறோம். அப்போ பொட்டன்ஷியல் அட் எ பாயிண்ட் வரும் பொழுது VP is equal to minus integral infinity to R E vector dot dr vector அப்படிங்கிற இந்த டிஸ்கஷன் வந்து ஒரு லெங்க்தி டிஸ்கஷனாக நம்ம படிச்சிருப்போம். இந்த ஃபைனல் ரிசல்ட்டை தான் நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு புள்ளி மின்துகளால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் காண்பதற்கான கோவையை பெறுக அந்த ஃபார்முலாவுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். So potential at a point வந்து இந்த இடத்துல எப்படி வருதுன்னா மைனஸ் இன்டெக்ரல் இன்ஃபினிட்லேருந்து எங்கே போக போகிறோம்? ஆருக்கு வர போகிறோம். E vector dot dr vector அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஃபார்முலா எழுதிட்டாவே உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கு கிடைச்சிடும்.
இப்போ அந்த படத்துக்கான எக்ஸ்பிளனேஷன், நம்ம வந்து இந்த சார்ஜ் எங்கே கொண்டு வர போகிறோம்னா ஒரு ஓரலகு நேர்மின்னூட்டத்தை வந்து we are going to bring from infinity. So இன்ஃபினிட்டிலேருந்து எங்கே கொண்டு வர போகிறோம்னா இந்த பாயிண்ட் பிக்கு நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த பாயிண்ட் பி எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது? ஆர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த சார்ஜ் இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மின்புலத்திற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இ வெக்டர் is equal to என்ன formula? 1 divided by 4 pi epsilon 0, charge வந்து q இருக்குது, டிவைடட் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, இன்ட்டு ஆர் கேப். இதுதான் நமக்கு ஃபார்முலா. இது வந்து நம்ம டிஆர் டிஸ்டன்ஸுக்கு கொண்டு வர போகிறோம். அப்போ V is equal to minus integral infinity to R 1 divided by 4 pi epsilon 0 q divided by r square into r cap dr வெக்டர்னு வந்துட போகுது. ஸோ நமக்கு தெரியும் ஒரு வெக்டர் அப்படிங்கிறது இப்போ ஏ வெக்டருங்கிறது ஏ ஏ கேப் அப்படின்னு வந்துடும் இல்லையா? அப்போ டிஆர் வெக்டர் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா டிஆர் டிஆர் கேப்னு எழுதலாம். அப்போ டாட் எடுக்கும் பொழுது r cap dot dr cap இதோட வேல்யூ வந்து நமக்கு வந்து 1. ஸோ அதனால் நமக்கு ஃபைனல் ஆன்சரில் என்ன வந்துடும் அப்படின்னா -1 by 4 pi epsilon 0 இதை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா, சார்ஜையும் நம்ம வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 1 பை ஆர் ஸ்கொயர் டிஆர்னு கிடச்சிரும். என்ன சொல்ல போனால் இந்த மைனஸை கூட நம்ம உள்ளே கொண்டு வந்து எழுதுறது ரொம்ப ஈஸி. அதாவது differentiation of d by dr of 1 by ஆரோடைய answer தான் என்னது? -1 by r square. அதனால டைரெக்டாகவே நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். So V is equal to 1 by 4 pi epsilon 0 q. So இந்த -1 by r square dr, lower limit infinity, upper limit r, இதோடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதோட இன்டகிரேஷன் வேல்யூ வந்து 1 பை ஆர்னு வந்துடும். லிமிட் வந்து lower limit infinity, upper limit r. So நீங்கள் வந்து இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். ஸோ இந்த மைனஸை வெளியில் வச்சுட்டு ஆர் ஸ்கொயரை மேலே கொண்டு போனால் ஆர் பவர் -2 டிஆர்னு வந்துடும். அப்போ x power n dx formula x power n plus 1 by n plus 1னா r power -2 plus 1 வந்து -1 வந்துடும். பை -2 ப்ளஸ் 1 வந்து -1 வந்துடும். அப்போ இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். உங்களுக்கு ஆன்சர் வந்து இதே 1 பை ஆர் தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து -1 by r square dr உடைய டைரக்ட் ஆன்சர் வந்து 1 பை ஆர்னு போட்டு எழுதலாம். இப்போ நீங்கள் இந்த லிமிட்டை சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டம்மி வேரியபிள் போட்டு போடணும். இங்கே வந்து நம்ம டைரெக்டாக போடுறோம். ஆருக்கு பதிலாக ஆர் போடுறோம். -1 by infinity. 1 by இன்ஃபினிட்டியோட ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியும். 1 பை இன்ஃபினிட்டியோட ஆன்சர் வந்து 0. அதனால் செகண்ட் டேர்ம் 0 ஆயிடுது. Therefore V is equal to நமக்கு என்ன கிடைக்குதுன்னா q divided by 4 pi epsilon 0 R. Q divided by 4 pi epsilon 0 R. இதுதான் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம், ஒரு புள்ளி மின்னூட்டத்தால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் காண்பதற்கான கோவை அப்படிங்கிற கொஸ்டின். ஆக்சுவலாக 3 மார்க் கொஸ்டின். மின்னழுத்தம் டெஃபினேஷன் கேட்டாக்க நமக்கு வந்து இது 5 மார்க் கொஸ்டினாக மாறும். டெஃபினேஷன் எழுதி நாம் இந்த ஃபார்முலா மெயின் ஃபார்முலாவை எழுதி அதுக்கப்புறம் இந்த டெரிவேஷனை போட்டிங்கன்னா அது கிடைச்சிரும். ஸோ இதில் ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா மின்னழுத்தமானது தொலைவை சார்ந்து மாறுபடுகிறது. V is a function of R. எப்படி மாறுபடுது அப்படின்னு பார்க்கும் பொழுது V ஆனது தொலைவினுடைய மதிப்பிற்கு எதிர்த்தகவலை இருக்கு. தொலைவு அதிகரிக்கும் பொழுது மின்னழுத்தம் குறையும். அதனால தான் இன்ஃபினிட்டில் மின்னழுத்தம் 0ன்னு சொல்கிறோம். எப்படி மாறுபடுதுங்கிறத ஒரு கிராஃபில் கூட நீங்கள் பிளாட் பண்ணலாம். எக்ஸ் அச்சில் டிஸ்டன்ஸ், ஒய் அச்சில் மின்னழுத்த வேறுபாடு போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ ஆர் இன்க்ரீஸ் ஆகிறப்ப மின்னழுத்த வேறுபாடு வந்து மின்னழுத்தம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். At R tends to infinity கொண்டு போகிறப்ப, ஆர் டென்ஸ் டு இன்ஃபினிட்டி கொண்டு போகிறப்ப we tends to 0 ஆயிரும். இன்ஃபினிட்டில் போய் தான் மின்னழுத்தம் வந்து சுழியாகும். அப்போ அருகாமையில் எல்லா புள்ளிகள்லையும் மின்னழுத்த மதிப்புகள் இருக்கும், டிஃபைன்டு வேல்யூவாக இருக்கும். க்ளோஸ் டு the charge வரும்பொழுது மின்னழுத்தம் மிக அதிகமாக இருக்கும். ஸோ இன்னும் பக்கத்தில் பக்கத்தில் கொண்டு வர கொண்டு வர நம்ம அதிகமான வேலை வந்து க்ளோஸ் டு the charge வரும்பொழுது நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். இதுதான் ஒரு புள்ளி மின்னூட்டத்தால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் காண்பதற்கான கோவை. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஏற்கனவே நேற்றைய கிளாஸில் வந்து ஒரு மின் இருமுனையால் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் கண்டுபிடிப்பதற்கான கோவை பார்த்தோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் புரிஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.